இந்த வீடியோல N5 தேர்வுக்கான காஞ்சியை படிப்போம். காஞ்சி எழுதும் முறையை இங்கே காட்டியுள்ளபடி எழுதி பழகவும். அடுத்து வாசிக்கும் முறை. காஞ்சிக்கென்று ஒரு தனித்துவம் உண்டு. ஒரு காஞ்சிக்கு பெரும்பாலும் ஒன்யோமி, அதாவது சீன மொழி வாசிப்பு, மற்றும் குன்யோமி, அதாவது சப்பானிய மொழி வாசிப்பு என இரண்டு வகை உண்டு. இந்த உச்சரிப்புக்கு ஏற்றாற்போல் வார்த்தைகளின் அர்த்தமும் மாறும். முதலில் ஒன்யோமி, அதாவது சீன மொழி வாசிப்பை பார்ப்போம்.
大、大。
அடுத்து குன்யோமி அல்லது சப்பானிய மொழி வாசிப்பை பார்ப்போம்.
お。
அடுத்தபடியாக இவற்றை பயன்படுத்தி எடுத்துக்காட்டு வார்த்தைகளை பார்ப்போம்.
大学。
அப்படின்னா பல்கலைக்கழகம்,
大きい。
அப்படின்னா பெரிய. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.